அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களுடைய நகர்வு அமைப்பை வச்சு தான் பலன்கள் வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வந்து கணிக்கப்படுதுங்க. அந்த வகையில் திதிகள், முக்கியமான திதிகள், விசேஷ நாட்களில் கிரக நிலையில ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய ஆவணி மாத அமாவாசை அன்று நவக்கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அது சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு யோகமான காலமாக இருக்கும், சில ராசிக்கு மிகப்பெரிய அளவில் விபரீதம் ஏற்படும். அந்த வகையில் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நவ கிரகங்களினுடைய அமைப்பு, அதிலும் அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய நவ அமைப்பு அப்படிங்கிறது வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்குமா, துரதிர்ஷ்டமா இருக்குமா, நினைச்சது நிறைவேறுமா, என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், பொருளாதாரம், அரசு வேலை, திருமணம், இந்த மாதிரி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வேலைகளை சரியான நேரத்துல செய்து முடிப்பதற்கான புத்துணர்ச்சியும் திறமையும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால எளிதில் வெற்றியை தங்களால அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க திருமண முயற்சியில இருக்கீங்க அப்படின்னா தங்களுக்கு எதிர்பார்த்த விதத்துல நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. இந்த காலகட்டத்துல தங்களுடைய கடின உழைப்பிற்கான வெகுமதி கண்டிப்பா கிடைக்குங்க. நீங்க என்றோ செய்த முதலீடு, கடின உழைப்புக்கான பலனை, நற்பெயரை இந்த காலத்துல பெறவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலம் பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகளை நீங்க தொடங்குவீங்க. சிலருக்கு வேலையில பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தங்களின் சேமிப்பு அதிகரிக்கும். சுப வேலைக்கான விஷயங்கள்ல செலவு செய்வீங்க. அதனால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா பல கிரகங்கள் தங்களுக்கு சாதகமான பலன்கள் தரக்கூடிய பட்சத்துல இந்த காலம் சில கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க பெற போகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதிர்ஷ்டத்தின் எழுச்சி பிறக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியும், திருமணத்திற்கு பெண் தேடுபவர்களுக்கு நல்ல செய்தியும் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய மனம் தெளிவாகவே இருக்கும். அதனால வாழ்க்கையில முன்னேற்றத்திற்காக சிந்திக்கவும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம
வாழ்க்கையில ஸ்திரத்தன்மையை அதிகரிக்க செய்வீங்க. நீங்க இதற்கு முன்னர் செய்த கடின உழைப்பிற்கான பலனையும் பெறுவீங்க. தங்களின் வேலை மற்றும் தொழில் தொடர்பாக எதிர்பார்த்த நன்மைகள் முன்னேற்றத்தை அடையும். வாழ்க்கையில நம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யும். அதே சமயம் அனைத்து துறைகள்லையும் நற்பெயரையும் மரியாதையும் அதிகரிக்கலாம். சில காரணங்களால மன அமைதியின்மை ஏற்படும். அதனால சிரமங்கள், அலைச்சலை எதிர்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சச்சரவுகள் ஏற்படும். அதனால பேச்சில் இனிமையை கடைபிடிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல பல்வேறு வகைகள்ல பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் வந்து நீங்க நினைச்ச மாதிரி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு வந்து சாத்தியமாகவும் வந்து வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. சமூகத்துல புதிய உறவுகள், நட்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். உங்களுக்கு வேலை, தொழில் தொடர்பாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணியிடத்துல சக ஊழியர்கள், மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. இதனால தங்கள் இலக்கை அடைய முடியும். வணிகஸ்தர்களுக்கு கூட்டாளிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். தங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுனால பல விதத்துல பண ஆதாயத்தையும் பெறுவீங்க. கவலைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பல விதத்துல முன்னேற்றம் மாற்றங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக பயணங்கள், தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய வேலைக்கான முயற்சியில இருக்கிறவங்க எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க. தங்களின் திருமண வாழ்க்கை அப்படி இல்லைன்னா காதல் தொடர்பான விஷயத்துல இணக்கமான மன சூழ்நிலை உருவாகலாம். தங்களின் ஆரோக்கியம் மேம்படும். இந்த காலகட்டத்துல ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கலாம். தங்கள் வேலை, வியாபாரம், ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்துல தங்களின் திறமைக்கான பாராட்டு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தங்களுக்கு பல நல்ல செய்திகளும் கிடைக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகள் மேம்படும். வீட்டுல திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிய நண்பர்கள், வியாபாரத்துல கூட்டாளிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வணிகஸ்தர்களுக்கு பங்கு சந்தைகள் மூலமாக நன்மைகள் ஏற்படலாம். தங்களின் முதலீடுகள் மூலமாக பண லாபம் கிடைத்து திருப்தி அடைவீங்க. ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். தங்களுடைய மனது நேர்மறையான எண்ணமும் செயல்ல நிதானமும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில இணக்கமான சூழல் உருவாகலாம். உறவுகளும் வலுவடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தின் மீது நாட்டமும் சிலர் ஆன்மீக யாத்திரை செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை சார்ந்த நன்மைகள், புதிய வாய்ப்புகள் பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியும் தங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பிள்ளைகளிடமிருந்து சில நல்ல செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. தங்களின் முன்னேற்றம் கண்டு குடும்பமே மகிழ்ச்சி அடையும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலையும் கிடைக்க பெறுவீங்க.
புதிய நபர்களினுடைய அறிமுகம் எதிர்காலத்தில் பயனுள்ளதாகவே இருக்கும். அதே சமயம் சவால்கள் கொஞ்சம் நிறைந்ததாக தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது. வியாபாரம் செய்கிறவங்க தங்களுடைய அணுகுமுறையில் நெகிழ்வுத்தன்மையை கடைபிடிப்பாங்க. அப்போ தான் கூட்டாளிகள் மற்றும் வாடிக்கையாளர்களுடனான உறவு சிறப்பாகவே இருக்கும். குறுகிய கால லாபத்திற்கு ஆசைப்பட்டு நீண்ட கால இழப்புகளை வந்து சந்திக்க வேண்டாம். அதனால கொஞ்சம் உஷாரா இருப்பதும் முக்கியமான ஒன்று. இந்த காலத்துல நல்ல எண்ணங்களையும் வாய்ப்புகளையும் தரக்கூடியதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். லாபம் ஈட்ட ஒரு நல்ல வாய்ப்புகளையும் நீங்க எதிர்கொள்வீங்க. வேலை தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்பு இருக்குங்க. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க அப்படி இல்லைன்னா புதிய திட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வருமான ஆதாரங்களும் தங்களுக்கு வந்து கிடைக்கலாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒருங்கிணைப்பும் இருக்கும். குடும்ப வசதிக்காக பொருட்கள், புதிய எலக்ட்ரானிக் பொருட்கள் அப்படி இல்லைன்னா வாகனம் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக உணர்வுகள் அதிகரிக்க செய்யலாம். குடும்பத்துடன் ஒரு ஆன்மீக பயணங்களையும் நீங்க மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்துல வந்து தொழில் சம்பந்தமான சில நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள்ல வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரிகளின் புதிய முயற்சிகள் வெற்றி பெறுவதோடு லாபம் ஈட்டவும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு துறையில பணிபுரியிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். இந்த காலம் சமூக பணிகள்ல ஆர்வத்தையும் காட்டுவீங்க. சமூகத்துல தங்களுடைய புகழ் உயரும். இது எதிர்காலத்துல தங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்துல நீங்க எதிர்பாராத முன்னேற்றத்தையும் காண்பீங்க. அது வந்து தங்களுடைய வசதிகளை அதிகரிக்கவும் செய்யும். அதற்காக அதிக பணம் செலவிட வாய்ப்புகள் இருக்கு. சொத்து வாங்கக்கூடிய யோகமும் பலருக்கும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரம் பல வகைகளில் உங்களுக்கு நன்மையையும் ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பெரிய பெரிய மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில உருவாக இது ஒரு பொன்னான காலகட்டமாகவே இருக்க பெற போகிறதுங்க.
குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வதும் வேலைகளை முடிக்கிறதுல எச்சரிக்கையுடன் இருந்தா நன்மைகள் பல உண்டாக பெறலாம். மகிழ்ச்சியான பயணங்கள் செல்ல வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. இந்த காலம் மிகவும் பயனுள்ளதாகவே இருக்குங்க.
தங்களின் பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். பணியிடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வை நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் தொடர்பாக பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நிதிநிலை வலுவாகவே இருக்கும். திடீர் பண ஆதாயம், அதிர்ஷ்டம் உண்டாக பெறும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலைகள்ல வெற்றி கிடைக்க பெறுவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை அமைய பெறுவீங்க. அதே மாதிரி மிகவும் அற்புதமான காலமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த நேரத்துல நன்மைகள் பலவும் நடைபெற போகிறது. தங்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான செயல்பாடுகள்ல மும்முரமாகவே ஈடுபடுவீங்க. வீடு, மனை அப்படின்னு ரியல் எஸ்டேட் தொடர்பாக லாபம் கிடைக்கும். தங்கள் வேலையில வெற்றிக்காக கொஞ்சம் போராட வேண்டியதாகவும் இருக்கும். இருந்தாலும் அதற்கான பலன் முழுமையாகவே கிடைக்க பெறுவீங்க.